சட்டவிரோதமாக செயல்படும் ஜல்லி கிரசர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் இராயகோட்டை அருகே உள்ள நீலகிரி கிராமத்தில் உரிய அனுமதியின்றி சட்டவிரோதமாக ஜல்லி கிரசர் இயங்கி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுப்பாளர் குமார் மனு வழங்கிவிட்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில், கிரசர் உள்ள பகுதியின் அருகே குடியிருக்க முடியவில்லை, விவசாயமும் செய்ய முடியாத நிலை உள்ளது. இது ஒரு அரசியல் கட்சியின் பின்புலம் உள்ள நபர் என்பதால் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க பயப்படுகின்றார்கள். ஏற்கனவே இந்த கிரசர் பல முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக அனுமதி வாங்கிய இடத்தை விட்டு வேறு பகுதியில் கிரசர் இயங்கி வருகிறது. கிரசரில் அரசு விதித்துள்ள எந்த பாதுகாப்பு முறையும் கடைபிடிப்பதில்லை. மாவட்ட ஆட்சியரும் மனு வழங்கியும் நடவடிக்கை இல்லை என கனிம வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்யாமலே விதிமுறை மீறல் இல்லை என மாவட்ட ஆட்சியருக்கு தவறான தகவல் வழங்கியுள்ளனர். எனவே பசுமை விருதை மாவட்டத்திற்கு பெற்றுத்தந்த மாவட்ட ஆட்சியர் இதுதான் மீது நடவடிக்கை எடுத்து மக்கள் விவசாயிகள் அச்சமின்றி வாழ வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அரசியல்வாதிகள் மக்களின் நலன்களை பக்கம் நிற்கவே வேண்டும். இது தவிர கனிம வள கொள்ளை கும்பலுடன் அல்ல என முணுமுணுகின்றனர் என பரிதாப மக்கள்.